ரவீந்திரன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் டே, இயேசு கிறிஸ்து பிறந்த தினம். இதில் அவர் வந்து அவர்கிட்ட உள்ள மிகச்சிறப்பாக சிறந்த சர சிறப்பம்சம் என்னன்னா, எல்லோருக்கும் நன்மை செய்யணும், சகிப்புத்தன்மை வேணும், அன்பாக இருக்கணும் எல்லாத்தையும். இது எல்லாத்தையும் விட ஒருத்தன் தப்பே பண்ணிட்டு வந்தால் கூட மன்னிக்கும் தன்மை நமக்கு வேணும். நம்மளை ஒருத்தன் கோவப்படுத்துகிறான்னு சொன்னால் அந்த கோபத்தையும் தாண்டி மன்னிக்கும் தன்மை வேண்டும். இதுதான் வந்து இயேசுநாதரோட கொள்கையில் ரொம்ப முக்கியமானது. அப்படி இருக்கையில் ஒரு தடவை ஒருத்தர் என்ன பண்ணால், ஒரு அந்த காலத்தில் அவர் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துருக்காரு ராஜா. அந்த காலத்தில் ஒரு ஒரு நாட்டில் இங்கே தான். இப்போ அந்த காலத்துலலாம் வந்து நாடுன்னா ஒரு பெரிய இந்தியா மாதிரி அப்படி இருக்காது. ஒரு புதுக்கோட்டைனா அதுக்கு ஒரு ராஜா, அதுக்கு ஒரு ஜமீன்தார், இந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி தான் இருக்கும். உலகம் முழுவதும் அப்படி தான். கொஞ்சம் பிரதேசத்துக்கு அவர் ராஜா, அது கணக்கு வழக்கு. அதனால் ஈஸியாக கணக்கு வழக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா சின்ன ஒரு ஒரு நாடுன்னு சொல்லுவாங்க அப்போது. இப்போ குறிஞ்சி, முல்லை, நெய்தல், பாலை, மருதம்ட்டு இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் சொல்லுவாங்க. அதனால் அந்தந்த தன்மை உள்ளது. அது சேர சோழ பாண்டியர்கள் இருந்தார்கள், பல்லவர்கள் இருந்தார்கள். அது மாதிரி இந்த பல்லவர்னா அந்த சென்னையை மட்டும் பல்லவர்கள்லாம் சொல்லுவாங்க. அது மாதிரி இருக்கையில் சேரன் மண்டலம்னா அது வந்து கேரளாவை சொல்லுவாங்க. சோழ மண்டலம்னா தஞ்சாவூர், சோழ மண்டலம் சோழ மண்டலம் சூர் உடைத்து அது தஞ்சாவூரை சொல்லுவாங்க. பாண்டியர்கள்னால் மதுரையை சொல்லுவாங்க. அப்படி தான் இப்படி தான் சின்ன சின்னதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இதெல்லாம் ஒரு மன்னர் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்கும்போது பார்த்தா பத்தாயிரம் பொற்காசுகள், தங்க பொற்காசுகள் அவர்கிட்ட வேலை செய்கிறவரே தர வேண்டியது இருக்குது. அப்படிங்கிறத பார்த்தா என்னடா நம்மக்கிட்டே வேலை செய்கிறான், அவனே ஒரு ரூபா கூட கொடுக்காம இருக்கான், வாங்கி இவ்வளோ நாள் ஆச்சேன்ட்டு. அவர் வந்து இயேசுவின் அனு அபிமானி, இயேசுவை கும்பிட்றவர். அவர் கூப்பிட்டார், ஏன்டா நீ வந்து இந்த மாதிரி ஆய பத்தாயிரம் பொற்காசுகள் வாங்கி திருப்பி தராமல் இருக்க, இது ஒரு ஒரு ரூபா பொற்காசு கூட நீ திருப்பி தரலையே, ஏன் என்ன சொன்ன சார், எப்படி என்னன்னு உனக்கு அந்த தண்டனை, நீ சப்போஸ் ஒருவேளை நீ இப்போ பத்தாயிரத்தை உடனே போய் ட்ரெஸரியில் கருவூலத்தில் கட்டு, கட்டலைன்னா உன்னோட வீடு நிலம் எல்லாத்தையும் ஜப்தி செய்யப்பட்டு அதில் விற்று அந்த பத்தாயிரத்தை எடுத்துக்கிடுவோம், மீதி காசை உங்கள்கிட்ட கொடுத்துருவோம், அப்படி அது நியாயமானவர் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரொம்ப ஆடி போயிட்டான். ஐயோ ஐயோ என்ன பண்ணுறதுன்ட்டு நேராக போய் அவர் காலில் சாஷ்டாங்கமாக விழுந்துட்டான். என்னை மன்னிச்சிருங்க, நான் உழைச்சி இனிமேல் வர்றதெல்லாம் சேர்த்து வச்சு உங்களுக்கு பணத்தை கட்டிடுறேன், கண்டிப்பாக கட்டுறேன். ஆனால் உழைச்சி ஒவ்வொரு தடவை இன்னும் வேணால் நீங்கள் இது எனக்கு சம்பளம் கொடுக்குறவர்கிட்ட இவ்வளோ ஒரு குத்தொகை பிடிச்சிக்கிற சொல்லி சொல்லுங்கள், அவளை பிடிச்சிக்கிட்டோம் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே இவருக்கு கொஞ்சம் நியாயமாக பட்டோன்னே மன்னிச்சு விட்டார். மன்னி காலையில் வந்து மன்னிப்பு கேட்குறானே, இவருக்கு மன்னிக்கும் தன்மை உண்டு, மன்னிச்சு விட்டுட்டாரு.
சரி, நான் வந்தான். நேராக வந்து நேராக போயிட்டு இருக்கல, இவனுக்கு டென்ஷனில் வர்றான், என்னடா போய் பணத்துக்கு நான் கேட்டாங்களே அப்படின்ட்டு. நேராக அவனுக்கு ஒருத்தன் ஒரு இருபது பொற்காசுகள் தரணும். அவன் வந்தான், எங்களை ரொம்ப நாளாக நீ தரலை, நீ தரியா இல்லையான்னு சொல்லி அவனை பிடிச்சி இழுத்து கேட்டிருக்கிறான். அவன் இல்லைன்னொடனே அந்த அப்போ அதுக்குன்னு ஒரு அந்த இடத்துல ஒவ்வொரு நாட்டிலையும் நீதிமன்றம்லாம் இருக்குது. அவங்க உடனே நிப்பாட்டி இந்த மாதிரி இருபது பொற்காசுகள் தரணும், ரொம்ப வருஷம் ஆச்சு கொடுக்கவே முடியாதுன்றான் அப்படின்னு. அவன் இல்லை எனக்கு வசதியில் கொடுக்கல அப்படின்னா அப்போ தண்டனை அது அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு தண்டனை கொடுத்துட்டான். இந்த போய் இல்லையா அது மாதிரி மூணு மாதமும் நான் ஆறு மாதமும். இதை ஒருத்தர் வந்து இவனே மன்னிப்பு கேட்டு வர்றான், இவன் இன்னொருத்தன் மன்னிக்க மாட்டேன்ட்டான்ட்டு ராஜாட்ட போய் சொல்லிட்டாங்க. ராஜா ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார், என்னடா அது, நம்ம மன்னித்து விட்டு அவன் ஒரு இப்போ இருபது பொற்காசுகள் வந்து மன்னிக்காமல் அவனை தண்டனை வாங்கி கொடுத்தான்ட்டு நேராக அவனை வர சொல்லி கூப்பிட்டு, இந்த மாதிரி நீ ஆயிரம் பொற்காசுகளுக்கு நான் வந்து சொத்துலாம் இருக்கிறேன், நீ பதினாலு நீ தண்டனையை முதல்ல அனுபவி, அதை பற்றி பார்த்துக்கலான்ட்டு அவனுக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துட்டார். ஏன்னா அவன் வந்து மன்னிக்கலைல்ல அப்படிங்கிறனால ஜெயில் தண்டனை கொடுத்துட்டார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், நாம் வந்து நம்மளுக்கு ஒருத்தர் மன்னிப்பு கொடுத்துடணும், ஆனால் நம்ம யாரையும் மன்னிக்க மாட்டோம். நமக்கு நிறைய பேர் நன்மை செய்யணும், நம்ம யாருக்கும் நன்மை செய்ய மாட்டோம். சுயநலம், அந்த சுயநலம் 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 இதுதான் நாட்டையே பிடிச்சி ஆட்டுது. பல நாடுகள் சண்டை சச்சரவு எல்லாமே வந்து இந்த சுயநலம், சுய நாடு, என் நாடு என் மக்கள்கள் அப்படி தான் ஒவ்வொருத்தரும் தனக்கு சுயநலம். இதை விட்டு ஒழிச்சா சிறப்பாக வாழலாம். எல்லாரும் நம் மக்கள், நம் நாடுன்னு சொல்லி இருக்கணும். இனிய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.